ஹாய்ங்க, பேங்க் ஆஃப் பரோடாவில் அப்ரெண்டிஸ் க்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த அப்ரெண்டிஸ்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இதில் செலக்ட் பண்ணுறவங்கள வந்து ஒரு ஒன் இயர்க்கு அவங்க ட்ரெயினியாக எடுத்துக்குவாங்க. பேங்க் எம்ப்ளாயியாக எடுத்துக்க மாட்டாங்க, ட்ரெயினியாக எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு ஒன் இயர் நீங்கள் பேங்க்கில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டைஃபன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து அந்த ஜாப் கண்டினியூ ஆகுமா ஆகாதுங்கிறது பேங்க் தான் டிசைட் பண்ணுங்க. இன்கேஸ் ஒன் இயர் ட்ரை அந்த ட்ரைனிங் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உங்களை அனுப்பிச்சிட்டா கூட நீங்கள் அந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் அந் மற்ற பேங்க்கில் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணி வேலை வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகங்க. அதுக்காக நீங்கள் இது ஒன் இயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் இதை நீங்கள் சின்சியராக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, வேலை கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது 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 இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம், சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நவம்பர் பதினொன்றுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. டிசம்பர் ஒன்னோட அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆக போகுது. இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதனுடைய ப்ராசஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதனுடைய ஏஜ் வந்து எலிஜிபிள் க்ரைட்டீரியா ஏஜ் என்னவா இருக்கணும் அப்படின்னா டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி எயிட்குள்ளே இருக்கணும். ப்ளஸ் கவர்மெண்ட் ரிலாக்ஸேஷன் எல்லாமே வந்து இதுக்கு அக்செப்டபுளுங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான ஒன்றுங்க, நேட்ஸுங்கிற கவர்மெண்ட் போர்ட்டல் ஒன்று இருக்குங்க. இந்த அப்ரண்டிஸ்க்காகவே மெயினாக இருக்கக்கூடிய போர்ட்டல். அந்த போர்ட்டலில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலைன்னா கூட இப்போ அதை ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு வந்து இந்த நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். எலிஜிபிள் குவா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். இந்த ஜாப் வந்து முழுக்க முழுக்க ஒரு ட்ரெயினி, ஒரு twelve months one year one year மட்டும்தான் உங்களுக்கு அந்த போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வேறு பக்கம் பார்க்கணும். இல்லை அந்த பேங்க்லேயே கூட உங்களுக்கு அடுத்து வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலாங்க. அது வந்து ஃபர்தராக அப் அப்புறம் தான் நமக்கு தெரியும். இதனுடைய எலிஜிபிலிட்டி இவ்வளோதாங்க. அடுத்து ட்ரைனிங் சீட் சீட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தாராளமாக அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. எந்த ஜாபுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பார்த்து இது ஒரு அவங்களுக்கு ஒரு கரியர் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. இது மூலிமா அவங்க பேங்க்கில் என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு பெரிய சான்சஸாக கூட இருக்கலாம். எதையுமே மிஸ் பண்ணக்கூடாதுங்க. எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். தமிழ்நாட்டு பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி நைன் போஸ்ட் இருக்குதுங்க. நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரிலாக்ஸேஷன். நமக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி எயிட்குள்ளே இருக்கணும். ப்ளஸ் இந்த கவர்மெண்ட் ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணி அந்த ஏஜ்குள்ளே இப்போ டுவெண்ட்டி எயிட் இருக்காங்க, ஓபிசியாக வர்றாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ இயர்ஸ் கிடைக்குது இல்லைங்க. தேர்ட்டி ஒன் வரைக்கும் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாங்களா? அதில் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. இந்த Aadhaar, PAN, mail I D, phone number, passport size photo, sign, tenth twelfth degree மா மார்க் ஷீட்டு, பாஸ் நம்ம சேவிங் பேங்க் பாஸ்புக்கோட ஸ்கேன் காப்பி, இது எல்லாமே வந்து என்னென்ன ஃபார்மெட்டில் இருக்கணும், ஜேபெக்கில் இருக்கணுமா இல்லை பிடிஎஃப்ல இருக்கணும், இமேஜில் இருக்கணுமா இல்லை பிடிஎஃப்ல இருக்கணுமா, அது எந்தெந்த ஃபைல் சைஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் அந்த நேட்ஸுங்கிற அந்த அப்ரண்டிஸ் போர்ட்டலில், கவர்மெண்ட் போர்ட்டல், அந்த போர்ட்டல் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே, nats dot education dot G O V dot in, அதுக்குள்ளே போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் இந்த பேங்க் ஆஃப் பரோடாவோட அப்ரண்டிஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும். ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா கடை கடைன்னு அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இது செலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா online exam, document verification, test of local language. Online exam பொறுத்த வரைக்குங்க சிங்கிள் எக்ஸாம் தான். சிங்கிள் எக்ஸாமில் என்னென்ன கேட்குறாங்கன்னா hundred question, hundred mark, one hour டைமிங்க. அந்த ஹண்ட்ரட் கொஸ்டினில் வந்து நாலு நாலு செக்ஷனாக இருக்குது. General awareness twenty five, quants plus reasoning ரெண்டும் சேர்த்து twenty five, computer knowledge twenty five, general English twenty five. யூஸ்வலாக வந்துங்க இந்த மாதிரி ஸ்ப்ளிட்டப் கொடுத்துருப்பாங்க. பட் எக்ஸாமில் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். அதுக்கு பொதுவாக quants twenty five, reasoning twenty five அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு டாப்பிக்காக எடுத்துக்கோங்க. ஜென்ரல் அவேர்னஸ் படிக்கணும், குவான்ஸ் படிக்கணும், ரீசனிங் படிக்கணும், கம்ப்யூட்டர் படிக்கணும், ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கணும். இது எல்லா இதை இந்த அஞ்சு இதில் இருந்து தாங்க நமக்கு ஒரு ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு கொஸ்டின் வரப்போகுது. இதில் மெயினாக என்னன்னு பார்க்க பார்க்கணுன்னாங்க, யூஸ்வலாக பேங்க் எக்ஸாமில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை, நோ நெகட்டிவ் மார்க்கு. ஸோ நீங்கள் அக்யூரேசி மெயின்டைன் பண்ணி கண்டிப்பாக நெகட்டிவ் மார்க் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருந்தாலும் கூட நீங்கள் அக்யூரசி மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு மெரிட் லிஸ்ட் பேஸ் பண்ண எக்ஸாமு. நீங்கள் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்து வந்து ப்ராசஸ், அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதுக்கெல்லாம் உங்களால் ஷார்ட் லிஸ்ட் ஆக முடியும். ஸோ அக்யூரசி மெயின்டைன் பண்ணணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த நம்ம எத்தனை பேர் அப்ளை பண்ணாலும் சரிங்க, அப்ளை பண்ணுறவங்கள வந்து நம்ம எக்ஸாம் ஆன்லைன் எக்ஸாம் எழுத விட்டுருவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரும்போது தான் அந்த கேட்டகரி வைஸ், அந்த ஏஜ், அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக பார்த்து தாங்க டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அப்ளை பண் நான் அப்ளை பண்ணிட்டோம், நம்ம அதுக்கெல்லாம் எலிஜிபிளாக இருக்கிறோம்னு நினச்சி அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி ஷார்ட் லிஸ்ட் ஆகி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரும்போது நம்ம மாட்டிட்டு முழிக்கக்கூடாது. அதுக்காக சொல்கிறேங்க. நீங்கள் கரெக்டாக அந்த எலிஜிபிலிட்டியில் இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டென்த்து டுவெல்த்து தமிழ், இப்போ தமிழ்நாடு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டென்த்து டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் தமிழில் நீங்கள் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருப்பீங்க. படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த லோக்கல் டெஸ்ட் வந்து நீங்கள் அப் அட்டன் பண்ண தேவையில்லை. வேறு லாங்குவேஜ் படித்தவங்க, தமிழ் படிக்காதவங்க தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த டெஸ்ட்டை கிளியர் பண்ணணும். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனல் செலெக்ஷன் வந்து மெரிட் லிஸ்ட்டு வர்றவங்க செலக்ட் பண்ணி அது ஒரு லிஸ்ட்டாக விடுவாங்க. வெயிட் லிஸ்ட்னு ஒன்று எக்ஸ்ட்ரா இன்னொன்று இன்னொரு லிஸ்ட்டு விடுறாங்க. ஏன்னா இந்த ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் கிடைச்சுமே ஜாயின் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த போஸ்ட் வேக்கண்ட் போஸ்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு வெயிட் லிஸ்ட்லேருந்து எடுப்பாங்க. அதனால ரெண்டு விதமாக நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வருங்க. வெயிட் லிஸ்ட் இருக்கவங்களுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. ஜாப் ப்ரொஃபைல் கொடுத்துருக்குறாங்கங்க. பேங்க் எம்ப்ளாயியாக அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியும் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஒரு ட்ரெயினியாக அவங்களுக்கு ஒரு ட்ரெயினிக்கு என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணுமோ அதை வந்து அவங்களுக்கு இன்புட் பண் கொடுப்பாங்க. அதுக்கான ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. ஸ்டைஃபன் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. Fifteen thousand monthly fifteen thousand வந்து கிடைக்குங்க. இந்த நீங்கள் இந்த ஒன் இயர் ட்ரெயின் அப்ரண்டிஸ்க்கு மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்டைஃபன் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து அவ்வளோதாங்க. எக்ஸாம் இது ரிலேட்டடான அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபீஸ் பார்க்கலாங்க. ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு ஃபீஸ் இல்லை. பிஎஸ்டபிள்யூ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி, மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்குமே எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி. பேங்க்குன்னு எடுத்துக்கிட்டாலே எயிட் ஹண்ட்ரட் தாங்க ஃபீஸு, வேறு ஆப்ஷன் இல்லை. பட் நீங்கள் இது ஒரு இதாக எடுத்துகிட்டு நம்ம அப்ளை பண்ணி பேங்க்கில் மேலே மேலே போகிறதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது டாக்குமெண்ட்ஸ். டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்குங்க ஆஃப்டர் அந்த இது அதுக்கப்புறம் இது சென்டர் சென்டர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் என்னென்ன சென்டர்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்டர் நிறையா இருக்குது. இதில் உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அந்த சென்டர் சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் ஏர்லியராக எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரிலாம் எக்ஸாம்ஸ் இருக்கும். ஏர்லியராக எக்ஸாம் வச்சாலும் நீங்கள் போகிற மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் ஆஃப்டர் செலெக்ஷன் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் கொண்டுட்டு வரக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அவங்க லிஸ்ட்டை அவங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டுக்கான ஃபார்மட்டை வந்து இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நேட்ஸ் போர்ட்டலில் நான் அப்ளை பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்க, இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னா அதுக்கு அப்ளை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அதுக்கு அதில் கொடுக்கக்கூடிய என்ரோல்மெண்ட் ஐடி நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஃபர்தராக யூஸ் ஆகும். நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, அந்த போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த அப்ரெண்டிஸ்க்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அந்த என்ரோல்மெண்ட் ஐடி வந்து தேவைப்படும். அதை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணி இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி பேங்க் எக்ஸாம் கரியரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.